வெற்றி துளசி சீரியலை இப்போ விறுவிறுப்பாகவே எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. லட்சுமியும் சிவராமனும் வீட்டை விட்டு போகிறாங்க. இந்த விஷயம் துளசிக்கும் அஞ்சலிக்கும் தெரிய வருது. அதுக்கப்புறமா என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரகுவும் கேசவனும் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதாவது அப்பாவை நீ பார்த்துக்கோ, அம்மாவை நான் பார்த்துக்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து தகராறு பண்ணிட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு சிவராமனும் லட்சுமியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ சிவராமன் சொல்கிறாங்க, நாங்கள் ஒன்றும் உங்களை நம்பி இருக்கலை, இந்த மாதிரிக்கு ஒரு பிள்ளைங்க பிறந்ததை நினச்சி நான் இன்னைக்கு நான் அவமானப்படுதேன், இதுக்கு மேலே இந்த வீட்டில் நம்ம இருக்க வேண்டாம், வா லட்சுமி போகல அப்படின்னு சொல்லவும் உடனே ரகுவும் கேசவனும் அவங்கள தடுத்து நிறுத்தவே இல்லை. தாராளமாக நீங்கள் போகலாம் அப்படின்னு அவங்க சொல்லவும் இதை கேட்டதுமே கவிதாவும் தீபாவும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாம் நான் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு ரகு கேட்கும்போது, இங்கே பாருங்க, நீங்கள் என்ன பேசினாலும் சரிதான், அம்மா அப்பாவை பார்த்துக்கிட முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் இப்படி ஏலம் போட்டுட்டு இருக்கிறீங்களே, இந்த மாதிரிக்கு ஒரு பிள்ளைங்களை நான் பார்த்ததே கிடையாது, நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், இங்கே பாருங்க மாமா, அவங்களுக்காக நாங்கள் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறோம், தயவு செய்து அவங்க சொன்னதை பெருசாக எடுத்துக்காம நீங்கள் இந்த வீட்டிலே இருங்க அப்படிங்கவோ இப்போ சிவராமன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, உங்கள் ரெண்டு பேரும் மேலே எனக்கு எந்த கோபமும் கிடையாது, நான் பெத்ததுங்க சரியில்லை, அதனால என்ன பண்ண முடியும், அதுக்குள்ள தண்டனை நான் அனுபவிச்சா தீரணும், அதனால நான் வீட்டை விட்டு போகிறேன், நீங்கள் ரெண்டு வருமாவது அவனை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து இருங்க, அவனுங்களை திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே தீபாவும் கவிதாவும் அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. நாங்கள் சொல்றதை கேளுங்க அத்தை, நீங்களாவது வந்து போகாதீங்க அப்படிங்கும்போது அப்போ லட்சுமி சொல்றாங்க, இல்லை தீபா, இவ்வளோ தூரம் நடந்ததுக்கு அப்புறமா நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது சரிப்பட்டு வராது, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருங்க, அவங்க ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு இருப்பாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து கண்கலங்கி அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தீபாவும் கவிதாவும் எவ்வளோ எடுத்து சொல்றாங்க. ஆனாலும் சிவராமன் வந்து இதுக்கு மேலேயும் இந்த வீட்டில் இருந்தால் எங்களுக்கு மரியாதை கிடையாதுமா, எங்கள் அம்மாவை மட்டும் ரெண்டு நாள் பார்த்துக்கிடுங்க, நாங்கள் வேற வீடு பார்த்துட்டு நான் எங்கள் அம்மாவை அழைச்சிட்டு போயிருது அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனும் லட்சுமி கிளம்புவோம். அப்போ அவங்க கூடயே ரேவதியும் முருகனும் அவங்களும் கிளம்பியிருந்தாங்க. அடுத்துக்கு பார்த்தோம்னா தீபாவும் கவிதாவும் வந்து துளசிக்கிட்டையும் அஞ்சலிக்கிட்டையும் இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அவங்க அதை கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்ன நீ சொல்றீங்க, இவ்வளோ தூரம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது, ஆமாம் நாங்கள் எவ்வளவோ எடுத்து சொன்னோம், ஆனால் வந்து மாமா அங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, ஏன்னா உங்கள் அண்ணனுங்க அந்த மாதிரிக்கு பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லவோ இது கேட்டதுமே துளசி வந்து அவங்க சிவராமனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ துளசி தான் ஃபோன் பண்ணுறா அப்படின்னு சிவராமன் சொல்லவும் உடனே வந்து அவங்க சிவராமன் ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. அப்பா நீங்கள் எங்கப்பா போயிட்டீங்க, நான் வீட்டில் நடந்ததெல்லாம் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லவும் சிவராமன் வந்து ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருந்தாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுக்கு, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போ எங்கே போவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க துளசி அஞ்சலி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துளசி வந்து வெற்றி கிட்ட சொல்கிறதுக்காக வரும்போது வெற்றி வந்து சொல்கிறாங்க, நான் எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டேன், வா நம்ம அத்தை மாமாவும் நம்ம போய் பார்த்துட்டு அவங்கள அழைச்சிட்டு வந்துடலாம்னு சொல்லிக்கிட்டு வெற்றியும் துளசி வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து இவங்க நாலு பேருமே ஒரு பார்க்கில் வந்து இருக்கவும் அப்போ வந்து அவங்க சிவராமன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, யாரும் கவலைப்படாதீங்க, நம்ம ஒரு வீடு பார்த்து நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து ரேவதி தான் கையில் இருக்கிற ரூபாயை கொடுக்குறாங்க. அத்தை மாமா நீங்கள் ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டுட்டு வாங்க அப்படிங்கும்போது பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ஒரு போலீஸ்காரங்களை தான் காட்டுறாங்க. அவங்க வண்டி வந்து ரிப்பேர் ஆயிருது போலுக்கு. அப்போ சிவராமன் வந்து அதை சரி பண்ணி கொடுக்கவும் அப்போ அவர் வந்து பதிலுக்கு ரூபா கொடுக்கவும் உடனே சிவராமன் அதெல்லாம் ஒன்று வேண்டாங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க இந்த காலத்தில் நீங்கள் இந்த இப்படிலாம் இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அந்த அதிகாரி வந்து சிவராமனை வந்து பாராட்டிட்டு இருக்கவும் அப்போ சிவராமன் சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இதெல்லாம் ஒரு ஹெல்ப் தானே, இதுக்கு போய் பணம் வாங்கினோம்னா அப்போ அது ரொம்பவே வந்து தப்பாயிரும், அதனால வேண்டாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவரும் வந்து சரின்ட்டு போறாரு. அடுத்து பார்த்தோம்னா துளசியும் அஞ்சலியும் வந்துருந்தாங்க. அப்போ வந்து எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க, ஃபோனே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படிங்கப்போ அப்போ வெற்றி சொல்கிறாங்க, பேசாமல் நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்போ வந்து துளசி வந்து அவங்க சொல்கிறாங்க, எப்படியாவது எங்கள் அப்பா அம்மாவை க எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படிங்கும்போது சரிதாம்மா அவங்களுடைய ஃபோட்டோ ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அவங்க மொபைலில் ஃபோட்டோ வச்சுருக்காங்க போலுக்கு. அப்போ அந்த ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. சரிம்மா நாங்கள் வந்து ஏதாவது இவங்களை பற்றி தெரிஞ்சிச்சுன்னா நாங்கள் தகவல் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வெற்றியும் துளசியும் அஞ்சலி இவங்க மூணு பேரையும் தான் காட்டுறாங்க. அப்போ அஞ்சலி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப் அக்கா அப்பா அம்மா எங்கே போனாங்கன்னே தெரியலையே, ஃபோனே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க, எனக்கு என்னமோ பயமாக இருக்குக்கா, அவங்களுக்கு என்ன ரெண்டு மகனை மட்டும் தான் பெற்றாங்களா என்ன, ஏன் நம்ம ரெண்டு பொண்ணுங்களை அவங்க பெறவே இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்மளுக்கு ஃபோன் பண்ண வேண்டியது என்ன, நம்ம ரெண்டு பேரையும் மறந்துட்டாங்களா என்ன, நம்ம ரெண்டு பேரும் அவங்கள பார்த்துக்க மாட்டோமா அப்படின்னு அஞ்சலி வந்து துளசி கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். இப்போ துளசி வந்து அஞ்சலிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அஞ்சலி நீ அழுதுகிட்டு இருக்காத, இப்போ வர நீ கன்சீவா இருந்துட்டு இருக்கிற, நீ கவலைப்படாத, எப்படியாவது நம்ம அப்பா அம்மாவை நம்ம தேடி கண்டுபிடிச்சிடலாம், அவங்க கூட முருகனும் ரேவதியும் இருக்க தானே செய்யறாங்க, அதனால நீ பயப்படாத அப்படிங்கவும் ஆமாக்கா நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா ரேவதியோட போனும் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குது, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, எப்படி கண்டுபிடிக்க போறோமோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப வெற்றி வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா அத்தை மாமாவை நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா ஸ்டேஷனை தான் காட்டுறாங்க. அப்ப என்ன கம்ப்ளைண்ட் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி செக் பண்ணவும் அப்ப இந்த மாதிரிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு சொல்லவும் உடனே அந்த போட்டோவை காட்டுறாங்க. போட்டோ பார்த்ததுமே அந்த அதிகாரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவர் தானே நம்ம வண்டியை சரி பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் உடனே பார்த்தோம்னா அவங்க வந்து சொல்றாங்க, அதாவது ஃபோன் நம்பரை கொடு, இவரை நான் இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து துளசியோட ஃபோன் நம்பரை கொடுக்குறாங்க. அப்ப அந்த அதிகாரி வந்து ஃபோன் பண்றாங்க, நீங்க உடனே வாங்க, உங்க அப்பா இருக்கிற இடம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே துளசி அஞ்சலி வெற்றி உங்க மூணு பேருமே வந்துருந்தாங்க ஸ்டேஷனுக்கு. அப்போ உடனே வெற்றியும் துளசி கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்க அப்பா இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கும்போது ஆமா காலையிலே என்னுடைய வண்டி வந்து ரிப்பேர் ஆகி போச்சுது, அப்போ இவர் தான் வந்து வண்டியை சரி பண்ணி கொடுத்தாரு, அதுக்கு நான் ரூபா கொடுத்ததுக்கு கூட அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு, இந்த காலத்துல இப்படி ஒரு நல்ல மனுஷனை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே துளசி சொல்றாங்க, ஆமாங்க எங்க அப்பா ரொம்பவே நல்லவர் அப்படின்னு சொல்லவும் சரி அவங்க இருக்கிற இடம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து துளசி வந்து சொல்றாங்க, அவங்க வீட்டில் வந்து சின்ன பிரச்சனை, அதனால தான் வீட்டை விட்டே போயிட்டாங்க, ஃபோன் பண்ணாலும் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறாங்க, எப்படியாவது எங்கள் அப்பாவை அம்மாவை சீக்கிரமாக நான் கண்டுபிடிக்கணும், இருக்கிற இடத்த எங்களுக்கு வந்து சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே வந்து அவர் பார்த்தோம்னா அவங்க பார்க்கில் தானே இருந்தாங்க, அந்த இடத்துக்கு வந்து அந்த அதிகாரி வந்து இவங்க மூணு பேரையும் அழைச்சிட்டு போகிறாங்க.
அங்கே போய் பார்க்கும்போது அவங்க நாலுருமே உட்காந்துருக்கவும் உடனே அப்பா அம்மான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே துளசி அஞ்சலி ஓடுறாங்க. அவங்கள அந்த இடத்துல கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத லட்சுமியும் சிவராமனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இவங்களுக்கு எப்படி நம்ம இங்கே இருக்கிற இடம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போதே அப்போ அந்த அதிகாரியை தான் காட்டுறாங்க. உடனே வந்து அவங்களுக்கு புரிஞ்சு போச்சுது, ஓஹோ இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, அதனால தான் நம்ம காலையில் வர நம்ம இவரை சந்திச்சோம்ல, அதனால தான் கரெக்டாக இவருங்க அழைச்சிட்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்லவும் அப்போ அந்த அதிகாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க வீட்டில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி தான், பாருங்க உங்கள் பொண்ணுங்களை பாருங்க, அவங்க நீங்கள் காணலன்னு சொன்னதுமே துடிச்சு போயிட்டாங்க. நல்ல வேளை நீங்கள் வந்து காலையில் என் காரை வந்து சரி பண்ணி கொடுத்தீங்க, அதனால தான் உங்க அதாவது நீங்கள் இருக்கிற இடம் எனக்கு தெரிஞ்சிச்சு, நானும் உடனே வந்து இவங்களை அழைச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சிவராமன் வந்து சொல்கிறாங்க, அதாவது வீட்டில் ஒரு பிரச்சனை அதனால தான் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது சரிதாங்க எதனாலும் பேசி தீர்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ துளசி அஞ்சலி வெற்றி இவங்க மூணு பேருமே வந்து அதிகாரிக்கு வந்து ரொம்பவே thanks சொல்லவும் அவங்களும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா துளசி அஞ்சலியும் வந்து அவங்க லட்சுமிக்கிட்டே சிவராமன்கிட்டே சொல்கிறாங்க, அப்பா வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிதான், எங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியது தானே, நீங்கள் எதுக்காக வீட்டை விட்டு வந்தீங்க, உங்களை காணலைன்னு தெரிஞ்சதுமே நாங்கள் எப்படி துடிச்சு போயிட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்லவும் அப்போ வெட்டியும் சொல்கிறாங்க, என்ன மாமா நீங்கள் எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியது தானே அப்படிங்கும்போது அப்போ சிவராமனும் லட்சுமியும் வந்து அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. வீட்டில் இந்த அளவுக்கு அவங்க பேசிட்டாங்க, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் எனக்கு இருக்கிறதுக்கு மனசே இல்லை, நான் எப்படி இந்த வீட்டில் இருக்க முடியும், என் பிள்ளைங்களை நான் வந்து நான் இப்படிலாம் அவன் பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து கண் கலங்கவும் அப்போ துளசி வந்து கோபத்தோட சொல்கிறாங்க, நீங்கள் என் கூட வாங்க வீட்டுக்கு அப்படிங்கும்போது இல்லைம்மா இன்னும் இந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன் அப்படிங்கும்போது அப்பா நீங்கள் வாரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து லட்சுமி சிவராமனும் வந்து துளசி சொல்றதை கேட்டுட்டு அவங்க திரும்பவும் வீட்டுக்கே வராங்க. வீட்டுக்கு இவங்க போனதுமே ரகுவும் கேசவனும் வந்து இவங்களை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைய